அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில நாட்களில் ஆகஸ்ட் மாதமானது வந்து பிறக்க போகிறதுங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பிரச்சனைகளானது வந்து காணப்பட போகிறதா, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இருக்கக்கூடிய இந்த தருணத்திலேயே வந்து காணப்பட போகின்றார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் கிரகங்களினுடைய நிலைகளை பொறுத்து பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா வேறுபட்டு காணப்படும். அந்த வகையில் தான் இந்த 2024ஆம் ஆண்டினுடைய 8வது மாதமாக வந்து இருக்கக்கூடியது இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்தில் நிகழ இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் பல யோகங்கள் வந்து இருக்கிறது. மங்களகரமான யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா உருவாக உள்ளன. அவர்களுக்கு அந்த மங்களகரமான யோகங்கள் வந்து காத்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கிரக அமைப்புகளானது எப்படி இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக இந்த மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமான யோகங்கள் ஏற்படுகிறதா, இல்லை ஏதாவது மீண்டும் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தையே வந்து பார்த்திங்கன்னா தொடரக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரக அமைப்பினுடைய அடிப்படையில் தான் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பலன்களானது அமைஞ்சிருக்கும். ஸோ அதனால் இந்த கிரக அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஆகஸ்ட் மாதத்தில் கிரக பயிற்சிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்று சிம்ம ராசியில் புதன் வக்ர பயிற்சி வந்து தொடங்குகிறது. அதேபோல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று சூரியன் சிம்மத்தில் பயிற்சியாகின்றார். ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்று கடகத்தில் புதன் பயிற்சியாகிறது. அதேபோல் ஆகஸ்ட் 25ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் கன்னியில் வந்து மாற்றத்தை வந்து காண்கிறார். அதேபோல் ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று மிதுனத்திற்கு செவ்வாய் பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுகிறது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி அன்று கடகராசியில புதன் பகவான் நேர்மறை நகர்வானது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சனியினுடைய சமசப்தம யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுகின்றன.
இந்த மாதத்தில் கிரக அமைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இதை வைத்து வந்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதை இப்போ பார்த்துடலாம். ராசிக்காரர்களே, நீங்கள் திருமணம் ஆகாதவராக இருந்தால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய மனதில் காதல் மலர் வந்து பூக்கும். அதேபோல் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் மாற்றங்களை வந்து சந்திப்பீர்கள். அதே போல் உடல் மற்றும் உணர்ச்சிகளில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். ஆனால் இவற்றில் சமநிலையை வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலனை வந்து பெறக்கூடிய ஒரு அமைப்பாக காணப்படும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பண பற்றாக்குறையானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. சுப செலவுகளானது உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். வீடு, வாகனம் போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய பணியில் நீங்கள் ஈடுபடலாம். அதேபோல் மனோதைரியங்களானது இப்பொழுது அதிகரிக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனங்களானது உங்களுக்கு தேவை. எந்த ஒரு விஷயத்திலுமே ஆவணங்களை முழுமையாக படித்த பின் கையெழுத்திடுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது வந்து மாறப்போகின்றது. புதிய ஆர்டர்களும் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக வந்து பார்த்திங்கன்னா பணிகளை செய்து பாராட்டையும் வந்து பெறுவார்கள். சிலருக்கு பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடும். இடமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்திலுமே மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா நிலவுங்க. கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கங்களானது அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் மூலமாக கஷ்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா தீருங்க. சுகம் இரண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாம். எல்லோராலுமே நட்புடன் வந்து பழகுவீர்கள். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் இப்பொழுது நடந்து முடியும். மாணவர்களுக்கு அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியான பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் எடுக்க பெற உதவும். திறமைகளானது இப்பொழுது வெளிப்படும். பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகங்களானது ஏற்படலாம். சனி சஞ்சாரத்தினால வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வங்களும் வந்து இல்லாமல் சலிப்புத்தன்மைகளானது உண்டாகலாம். அரசியல் துறையினருக்குமே நிலவி வந்த இந்த பிரச்சனைகள் வந்து மறையும். யாருக்குமே வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனை செய்து கொள்ளவும். மாதத்தில் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கையானது உங்களுக்கு இருக்கும். பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகங்களானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராகுவினுடைய சஞ்சாரங்களானது வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வங்களும் இல்லாமல் சலிப்புத்தன்மை உண்டாக்கினாலுமே ராசிநாதன் படத்தினால பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இந்த பலன்களானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மாதத்தில் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா மறையுங்க. சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதங்களானது ஏற்படும். யாருக்குமே வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனையை வந்து செய்து கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் மாதத்தில் குருவும் செவ்வாயும் 12ஆம் இடத்தில் வந்து இருப்பார்.
புதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கும். புதன் வக்ரம் அடையும். சூரியன் 2 மூன்றாவது இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாறுதல் அடையும். சுக்கிரன் கேதுவுடன் வந்து பார்த்திங்கன்னா 4இல் சேரக்கூடிய சனி மட்டுமே 9இல் இருக்கும். இது எப்படி என்று பார்த்தால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நன்றாக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் சுமாராக இருக்கும். எந்த ஒரு பாதகமும் இல்லை என்றாலுமே சாதகமான விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்வதற்கு கிடையாது. எல்லாமே இருந்தாலும் எதுவுமே இல்லாததை போன்ற ஒரு சூழலானது உங்களுக்கு நிலவுங்க. சனி 9இல் வக்ரம் அடைவதனால அப்படிதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இருப்பதனால தொழிலில் நிதானமான முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். தற்செயலாக நடப்பவற்றை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேடிக்கையாக தான் நீங்கள் பார்க்க வேண்டும். நானாக ஏதாவது வந்து செய்ய போகிறேன்னு சொல்லி ஏதாவது வந்து செஞ்சு நீங்கள் அதை நினைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அது தாமதமாக தான் உங்களுக்கு அமையும். அந்த மாதிரி அமைப்புகளை தான் வந்து காணப்படுது. ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க. தொழிலில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அப்படியே விட்டுவிடவும் வரும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பின்னாலேயே செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். எங்கே எப்படி செலவு வரும் என்று தெரியாது. ஆனால் குடும்பத்தார் ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா வம்பிழுத்து கொண்டே இருப்பாங்க. பிரச்சனைகள் எங்கிருந்து வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் வழியிலையாவது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது வந்துக்கிட்டே தான் இருக்கும். தேவையான அளவுக்கு பண வரவுகள் இருப்பதனால செலவுகளை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். வேலையினுடைய காரணமாக பிரிந்த கணவன் மனைவி இப்பொழுது ஒன்று சேர்வார்கள். சந்தர்ப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கூடி வரும். அரசாங்க அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலைகளே உங்களுக்கு காணப்படுங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடைய வருகையினால ஆதாயங்களானது உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத ஆடை ஆபரணத்தினுடைய சேர்க்கைகளானது வந்து ஏற்படுங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்கவே வேண்டாம். அதேபோல் சகோதரர்களால் அலைச்சலுடன் ஆதாயங்களானது உண்டாகும். தாய் வழி உறவினர்களுடன் அனுசரணையாகவே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு உடல் ஆரோக்கியங்களானது இப்பொழுது சிறிய அளவில் வந்து பாதிக்கப்படக்கூடும். சிலருக்கு நீண்ட நாட்களாக நிறைவேற்ற முடியாமல் தடைபட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகளும் இப்பொழுது நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. தெய்வ பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு ஏற்படும். அலுவலகத்தில் பணிகளில் கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுங்க. சக ஊழியர்களினுடைய விஷயங்களில் தலையிட வேண்டாம். அதிகாரிகள் கடுமையாக பேசினாலுமே பொறுமை காப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றங்களும் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனைகள் சுமாராக தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். பங்குதாரர்களால் சில சங்கடங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகளானது ஏற்பட வாய்ப்புகள் காணப்படும். உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் புகுந்த வீட்டு சொந்தங்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலக பணிகளில் கூடுதல் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3, 6, 9, 12, 15 இந்த நாட்களில் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 3, 5. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் எதுவும் கிடையாது. மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்களான ராகு கேதுவுக்கு அர்ச்சனை செய்து சனிக்கிழமை என்று மாலையில் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரருக்கு எள் தீபங்களை ஏற்றி செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகங்கள் செய்து கொள்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.